எல்லாருக்கும் வணக்கங்க. முதல்ல ஒரு சாரி சொல்லிக்கிறேன். பக்கத்தில் வந்து வீடு கட்டுறாங்க, அதனால தான் சைட்டில் வந்து டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குதுங்க. அதனால் வந்து வாய்ஸ் கொடுக்கும்போது சத்தம் கேட்குது, சாரி. இப்போ வந்து இந்த சட்னி என்ன சொல்கிறதுனே தெரில, அமிர்தம் தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சாதத்துக்கு, கூழுக்கு, களிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, நாங்கள் வந்து மிளகு பொங்கலுக்கு கூட தொட்டு சாப்பிட்டோங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து திரும்பி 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 இந்த சட்னியை அரைப்பீங்க பாருங்களேன். இது ஒரு தடவை அரைச்சிடுங்களேன், அடுத்த சட்னிக்கே நீங்கள் போக மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். வீடியோக்காகலாம் சொல்லலை. இப்போ வந்து அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம், இதுதான். இன்னும் கொஞ்சம் சட்னி வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம், ஏழு காஞ்ச மிளகாய், தேவையான அளவு உப்பு, பதினஞ்சு பல் பூண்டு, இது எல்லாமே பச்சையாக அரைச்சிருங்க. ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவைன்னா போட்டுக்கோங்க. கல் உப்பு சேர்க்கறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வானல் வச்சு நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வேணும்னா இன்னும் கூட ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் அவ்வளோ வாசனையாக இருக்கும். கால் ஸ்பூன் பெருங்காயம், கடுகு கால் ஸ்பூன் சீரகம், கடுகு அரை ஸ்பூனு, உளுந்து அரை ஸ்பூனு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுருங்க. நல்லா பொரிஞ்ச உடனே இந்த சட்னியை ஊற்றிடுங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூடி கொதிக்க வைங்க, ஏன்னா மேலே கையிலெல்லாம் தெளிக்க உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.